பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு எழுதினார். ஒரு வரி தான் அவர் எழுதினார். இன்னொரு வரியை கீழே நம்ம போட்டாச்சு. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து அவர் விரும்பக்கூடிய வருடத்துல கண்டிப்பா நம்ம எல்லாரும் நடத்தி கொடுப்போம். அவர் விரும்பக்கூடிய அவர் மனசுல இருக்க நிகழ்வை நம்ம அவர் முதல்வரா நம்ம கண்டிப்பா அந்த சீட்ல கொண்டு அரியணையில வந்து அவர் ஏறணும். மிக மிக சிரமப்படும் ஏழ்மையாக எளிமையாக குழந்தைகள் கிடையாது, நீங்களெல்லாம் எங்களுக்கு பிள்ளைகள். அப்படி மூத்த மகளா வந்து அந்த குழந்தையுடைய சார்போடு அது செவிகளில் கேட்டு எனக்கு வாங்கி கொடுக்கும் இந்த மிஷின் எனக்கு மிகவும் என்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு செய்யணும், எளிமையான மக்களுக்கு செய்யணும், வறுமையான மக்களுக்கு செய்யறோம். இந்த செல்வந்தர்களாய குழந்தைகள்லாம் நாங்க செய்யறோம், முன் வரோம், நாங்க செஞ்சு தரோம், நாங்க செயல்படுறோம் அப்படின்னு அடுத்த நிமிஷம் அந்த முன் வந்த குழந்தைகள்லாம் சீரும் சிறப்புமா க்ஷேமமா அமோகமா இருக்கணும். நம்மளுடைய கடவுள் ஒரு நாள் உலகைக்கான தனியே வந்தாராம்ங்கிற அந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி கடவுளால் அமைக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட உலகிற்கு இறங்கக்கூடிய நம்முடைய தளபதி விஜய் அவர்கள் கடவுளால் அமைக்கப்பட்ட கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு பிரதிநிதி. நமஸ்காரம், ஆசீர்வாதம். என் பெயர் வி மங்களம். நமது விஜய், நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய குடும்பத்தினர் ஆகிய நாம் அவர்களது ஆசீர்வாதம், அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தோடு நான் நம்பி வந்த என்னுடைய 2 கோரிக்கைகளையும் அவருடைய என்னுடைய வேண்டுதல் கோரிக்கை அங்க அந்த தெய்வத்துக்கு காதில் விழுந்து விட்டது. எனக்கு காது கேட்காது, கண்ணும் சரிவரியாக தெரியாது. அங்கிருந்து வந்த கோயம்புத்தூர் வாழும் என்னுடைய கோயம்புத்தூர்னு வந்திருக்கும் என்னுடைய குழந்தையாகிய
தங்கச்செல்வன், தங்கச்செல்வன், தளபதி
பிள்ளையாகிய அவர் பெயர் எனக்கு தெரியாது, அவர் சொல்வார்
தங்கச்செல்வன், தங்கச்செல்வன், தங்கச்செல்வன்.
தங்கச்செல்வன் அவர்கள் எனக்கு உடனடியாக விஜய் சாருடைய விஜய், நமது விஜய் தளபதி விஜய் சாருடைய சார்பில் இங்கு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறதம்மா, நான் உங்களுடைய கோரிக்கையை பார்த்தேன், கோரிக்கையை ஏற்றுக்கொண்டேன். உடனடியாக உங்களுக்கு காது கருவியும் உங்களுக்கு கண்ணாடியும் வாங்கி கொடுக்கிறேன் என்று அவர்கள் சொல்லிவிட்டார். மிக மிக சிரமப்படும் ஏழ்மையாக எளிமையாக குழந்தைகள் கிடையாது, நீங்களெல்லாம் எங்களுக்கு பிள்ளைகள். அப்படி மூத்த மகளாக வந்து அந்த குழந்தையுடைய சார்போடு அது செவிகளில் கேட்டு எனக்கு வாங்கி கொடுக்கும் இந்த மிஷின் எனக்கு மிகவும் என்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். என்னுடைய கொள்கை கோரிக்கை தெய்வ அனுகிரகத்தோடு அந்த தெய்வத்தோட காதில் விழுந்துடுத்து அவர் க்ஷேமமாக இருந்து நல்லபடியாக இருந்து க்ஷேமமாக இருந்து இந்த மத்திய பாராளுமன்ற தேர்தலிலும் அவர் நிற்கணும். நாங்கள் எல்லோரும் விருப்பப்படுறோம். அதுவும் அவர் காதில் விழுந்து எல்லோரும் நம்ம வந்து அவர் கொண்டு வந்து அவர் மிகப்பெரிய மத்திய பேரவையில போய் புதுசா அமைக்கப்பட்டிருக்க மத்திய பாராளுமன்ற இதுல போய் அவர் முன்னாடி சீட்ல உட்காரணும் அவரு கண்டிப்பா. அதுதான் என்னுடைய ஆசை. அதை நான் மனசுல இருக்கிறத மீடியா சார் ஒருத்தர் கொண்டு வந்துட்டார், வெளியில கொண்டு வந்துட்டார்.
கண்டிப்பா 2026ல தமிழக முதலமைச்சரா தளபதி இருப்பாரு.
ஆமா, வெளியில கொண்டு சத்திய மீடியாக்கார் கொண்டு வந்துட்டார். ஆனா 2 வருடம் அவர் ஏன் தாமதப்படுத்திருக்கிறார் நம்மளுக்கும் தெரியல, அவருக்கும் தெரியல. ஆனா ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கார். பொறுமை, உழைப்பு, உயர்வு, உதவி, அந்த மூணுலையும் மிகப்பெரிய உயர்வா அடுத்த நிமிஷம் செய்யணும். உதவி அப்படின்னு என்ன? வேண்டிட்டு வந்து வேண்டுதல் வேண்டாம இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவா செய்தொழில் வேற்றுமை யான் அப்படின்னு எழுதினார். ஒரு வரி தான் அவர் எழுதினார். இன்னொரு வரியை கீழே நம்ம போட்டாச்சு. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து அவர் விரும்பக்கூடிய வருடத்துல கண்டிப்பா நம்ம எல்லாரும் நடத்தி கொடுப்போம். அவர் விரும்பக்கூடிய அவர் மனசுல இருக்க நிகழ்வை நம்ம அவர் முதல்வரா நம்ம கண்டிப்பா அந்த சீட்ல கொண்டு அரியணையில வந்து அவர் ஏறணும். மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு செய்யணும், எளிமையான மக்களுக்கு செய்யணும், வறுமையான மக்களுக்கு செய்யறோம். இந்த மாதிரி செல்வந்தர்களாய குழந்தைகள்லாம் நாங்க செய்யறோம், முன் வரோம், நாங்க செஞ்சு தரோம், நாங்க செயல்படுறோம் அப்படின்னு அடுத்த நிமிஷம் அந்த முன் வந்த குழந்தைகள்லாம் சீரும் சிறப்புமா க்ஷேமமா அமோகமா இருக்கணும். நம்மளுடைய கடவுள் ஒரு நாள் உலகைக்கான தனியே வந்தாராம்ங்கிற அந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி கடவுளால் அமைக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட உலகிற்கு இறங்கக்கூடிய நம்முடைய தளபதி விஜய் அவர்கள் கடவுளால் அமைக்கப்பட்ட கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு பிரதிநிதி.